அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சூறாவை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு எப்படிப்பட்ட ஹாஜத்தாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பெரிய தேவையாக இருந்தாலும் சரி, அல்லாஹு தாலாவுடைய உதவி உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இது அப்படி ரொம்பவும் சிறந்த சக்தி வாய்ந்த சூறா அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு சூறாவை நான் வந்து 2 முறையில நான் ஓதியிருக்கேன். 2 முறையிலும் என்னுடைய துவா நிறைவேறியது. அதுவும் நான் ஓதி முடிக்கிறதுக்கு முன்னாடியே என்னுடைய துவா நிறைவேறுச்சு. அதை கண்கூட என்னால் உணர முடிஞ்சிச்சு. நான் 2 டைப்பில் நான் ஓதினேன். 2 டைப்புமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களால் எது ஓத முடிஞ்சாலும் சரி, எந்த டைப்பை வேணாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்கூடா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். எவ்வளவு பெரிய தேவையாக இருந்தாலும் சரி, அந்த தேவையை மனசுல நியத்து வைங்க. நடக்காம கிடக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, எத்தனை நாளாக நீங்கள் வந்து ஆசைப்படுற விஷயமா இருந்தாலும் சரி, அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சு அல்லாஹ் மேல முழு ஈமானோட இந்த அமலை நீங்க செஞ்சு பாருங்க. கண் கூட உங்களால பலன் கண்டிப்பா உங்களால உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நான் இந்த ஒரு சூறாவை பெரிய ஒரு தேவைக்காகத்தான் நான் ஓதுனேன். ரொம்ப பெரிய ஒரு விஷயம்தான் அது. என்னோட வாழ்க்கையில ரொம்பவும் என்னோட வாழ்க்கையவே மாற்றும், இந்த ஒரு விஷயம் எனக்கு கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்ச ஒரு விஷயம்தான். அதை நான் 2 அடிப்படையிலையும் ஓதியிருக்கேன். 2 தடவையுமே நான் ஓதி கிடைச்சிச்சு. இது நான் மொத்தம் 2 தடவை தான் ஓதுனேனான்னு கேட்டா இல்லை, 2 டைப்ல நான் அடிக்கடி என்னுடைய சூழ்நிலையை பொறுத்து நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணி நான் ஓதுவேன். கண்டிப்பா எனக்கு பலன் கொடுத்தது. அதனால நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு பலன் கொடுக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அல்லாஹ் மேல நம்பிக்கையோட ஐவேளை தொழுகையோட நீங்க தவறாம நீங்க இந்த அமலை செஞ்சு பாருங்க. கண் கூட உங்களால நல்ல பலனை உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். நீங்க வந்து எத்தனை தேவை வேணாலும் நீங்க கேட்கலாம், ஆனா அல்லாஹ் கொடுக்கக்கூடியவன் தான். இருந்தாலும் நான் உங்கள்ட்ட என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு தேவையை ஃபர்ஸ்ட் மனசுல வச்சுக்கோங்க. ஒரு தேவை, அது பெரிய தேவையாவே வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையவே நல்ல நிலைமைக்கு மாத்தக்கூடிய ஒரு பெரிய தேவையாவே இருக்கட்டும். அந்த தேவையை மனசுல நீயத்தை வச்சுக்கிட்டு இப்போ இந்த சூறாவை ஓதுங்க. ஐவேளை தொழுகை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை தவறாம நீங்க செஞ்சுக்கிட்டே வந்து இந்த அமலை நீங்க செய்யுங்க. எவ்வளவு நாளா நீங்க காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கை நல்ல நிலைமைக்கு மாறணும், சந்தோஷமா நிம்மதியா வாழணும்னா அது உங்க வாழ்க்கையில என்னென்னலாம் உங்களுக்கு கஷ்டத்துல கொடுத்துக்கிட்டு இருக்கோ, இந்த விஷயம்லாம் நீங்கி இந்த விஷயம் எனக்கு வந்தா நல்ல விதமா ஆகும் அப்படின்னு நினைக்கிற விஷயத்தையே நீங்க மனசுல நீயத்து வச்சு நீங்க செஞ்சு பாருங்க. முதல் டைப் என்ன அப்படின்னா, இந்த ஒரு சூறாவை நீங்கள் ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பின்னாடியும் 40 முறை அப்படின்ட்டு 5 நாட்கள் தொடர்ந்து ஃபஜர், லோஹர், அசர், மஹரிப், இஷா அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் 40 முறை அப்படின்னு 5 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து ஓதணும். அந்த ஓதும் பொழுது அதே சிந்தனையோட யாரிடமும் பேசாம ஓதணும். இது ஒரு டைப்பு. இதுலேயே எனக்கு இது வந்து எத்தனை நாள் எனக்கு பலன் கொடுத்துச்சு அப்படின்னா, 5 நாள் நான் ஓதும் பொழுது ஒரு தடவை எனக்கு 2 நாள்லேயே பலன் கிடைச்சிச்சு, ஒரு தடவை எனக்கு 3வது நாள் பலன் கிடைச்சிச்சு. இருந்தாலும் நான் மீதமுள்ள நாளையும் நான் கம்ப்ளீட் பண்ணினேன். அடுத்து இரண்டாவது டைப் என்ன அப்படின்னா, இந்த ஒரு சூறாவை நீங்க 10 நாட்கள் ஒரு நாளைக்கு 100 முறை அப்படின்னு 10 நாட்கள் 1000 முறை எந்த நேரத்துல வேணாலும் நீங்க ஃபிக்ஸ் பண்ணி ஓதலாம். ஏதாச்சும் ஒரு நேரத்தை குறிப்பிட்டு கூட அந்த நேரத்திலேயே 10 நாளும் ஓதினாலும் சரி, இல்லை நீங்க ஒரு தொழுகைக்கு பின்னாடி ஏதோ பிரிச்சு பிரிச்சு ஓதணும்னாலும் சரி. ஆனா பெஸ்ட் என்ன அப்படின்னா, பிரிச்சு ஓதுறதுக்கு பதிலாக நீங்க 100 முறைங்கிறது ரொம்ப சின்ன எண்ணிக்கை தான். அந்த சூறா ரொம்ப சின்ன சூறா தான். அதனால ஒரே அமர்வுல 100 முறை அப்படின்னு ஓதி 10 நாட்கள் 1000 முறை இந்த கணக்குலையும் நீங்க ஓதலாம். இந்த அமல் நான் 10 நாள் ஓதும் பொழுது எனக்கு ஒரு தடவை நான் ஓதும் பொழுது 7வது நாள் ஆரம்பம் அன்னைக்கு தான் 7வது நாள் அன்னைக்கே எனக்கு அந்த தேவை நடந்திருந்துச்சு. இன்னொரு ஒரு தடவை கரெக்டாக நான் 10வது நாள் ஓதி முடிக்கும் பொழுது மறுநாள் எனக்கு அது நடந்திருந்துச்சு. இன்னும் சில நேரங்கள் நான் சின்ன சின்ன விஷயத்துக்காகவும் நான் கேட்டிருக்கேன். அதெல்லாம் எனக்கு 2 நாள்ல ஒரு நாள்லயே எனக்கு நடந்திருக்கு. பெரிய பெரிய தேவைகளுக்கு எனக்கு இந்த 4-5 நாள் டைம் எடுத்து எனக்கு அது நடந்துச்சு. ஆனா நடக்காம இல்லை. இது வரைக்கும் யாரையுமே கைவிடாத ஒரு சுறா அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சூறாவை நாம கேட்கும் பொழுது கண்டிப்பா அந்த ஹாஜத்தை அல்லாஹு தாலா நமக்கு நிறைவேற்றி தருவான். அது எவ்வளவு பெரிய பெரிய தேவையா இருந்தாலும் சரி, நிச்சயமா அல்லாஹு தாலா நிறைவேற்றி தருவான். அதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. ஏன்னா இந்த ஒரு சூறாவை என்ன அர்த்தம் அப்படின்னா உதவி தான். அல்லாஹ்விடத்துல நாம உதவி கேட்கிறோம். சின்ன விஷயம் நமக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா கூட அல்லாஹ்வுடைய உதவி இல்லைன்னா அது நடக்காது. பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, எவ்வளவு சின்ன ஒரு கடுகளவான ஒரு காரியம்தான், அது நடக்கிறதுக்கு ரொம்ப இழுக்குது அப்படின்லாம் நிறைய பேர் நினைப்போம். ஆனா அல்லாஹுடைய நாட்டம் இருந்தா ஒரே நாள்ல நடக்கும். அல்லாஹுடைய உதவி தான் நமக்கு முக்கியம். அப்படிப்பட்ட சிறந்த சக்தி வாய்ந்த சூரா சூரா 110வது சூறாவா இருக்கக்கூடிய சூரா நஸ்ரு தான். இதனுடைய அர்த்தமே உதவிதான். 3 வசனங்கள் கொண்ட அற்புதமான சூரா அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சூறாவை நீங்க வளமையாவே ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் 10 முறையாச்சும் நீங்க ஓதுங்க. ஏன்னா நான் பொதுவா இந்த ஒரு சூறாவை பொதுவா எப்பவுமே ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் நான் வந்து 11 முறை நான் பொதுவா ஓதுவேன். ஏன்னா எனக்கு ஓத முடியாத நேரம், ரொம்ப நெருக்கடியான நேரம், நான் இப்போ உடனே எந்திரிச்ச தொழுது கொஞ்ச நேரத்துல இப்போ உடனே எனக்கு ஒரு முக்கியமான வேலை வந்தா நான் குறைஞ்சது 3 முறையாச்சும் நான் சூரா நஸ்ரை ஓதிடுவேன்.
ரொம்ப அற்புதமான சூரா. இந்த 2 டைப்ல நீங்க 5 நாள்ல நீங்க ஓதுறதா இருந்தாலும் சரி, 10 நாள்ல ஓதுறதா இருந்தாலும் சரி, இது உங்களுடைய ஒரு விருப்பம் தான். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட நீங்க இந்த சூரா ஓதுங்க. இது வரைக்கும் யாரையுமே இந்த சூரா கைவிட்டதே கிடையாது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சூரா இது. ஒரு முறை இதனுடைய அர்த்தத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்ப இந்த அர்த்தத்தை பார்க்கலாம். நபியே, உமக்கு அல்லாஹுடைய உதவி மற்றும் மக்காவின் வெற்றி வரும்போது இன்னும் மனிதர்களை அல்லாஹுடைய மார்க்கத்தில் கூட்டம் கூட்டமாக பிரவேசிப்பவர்களாக நீர் காணும் பொழுது அப்போது அதற்கு நன்றி செலுத்தும் பொருட்டு உமது இரட்சகன் புகழை கொண்டு துதி செய்வீராக. மேலும் அவனின் பிழை பொறுக்க தேடுவீராக. நிச்சயமாக அவன் தௌபாவை, அதாவது பாவ மன்னிப்பை மிகவும் ஏற்றுக்கொள்பவனாக இருக்கிறான். இதுல அர்த்தத்தை பாத்தீங்களா? அல்லாஹுடைய உதவி வரும் பொழுது உமது ரட்சகனை நீங்க புகழுவீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நீ என்னுடைய காரியத்தை நடத்தி கொடுத்துட்ட, நான் என்னோட விஷயத்தை நீ எனக்கு செஞ்சு கொடுத்துட்ட அப்படின்னு நம்மளே புகழ்ற வகையில இருக்கும். அல்லாஹ் தஆலா பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்பவனாக இருக்கிறான். அதனால அதிக அதிகமா பாவ மன்னிப்பு கேளுங்க. அது உங்களுடைய மறுமை வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லது. உங்களுடைய இம்மை தேவைகளுக்காக இந்த ஒரு சூறாவை என்னைக்குமே கைவிடாதீங்க. சின்ன தேவையா இருந்தாலும் சரி, பெரிய தேவையா இருந்தாலும் சரி, தினம்தோறும் வளமையா ஓதுங்க. பெரிய நாட்டத்துமே இருந்தாலும் சரி, இன்னைக்கே நீங்க இந்த அமலை செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்கூடா உங்களுக்கு அந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே கண்டிப்பா பலன் கிடைச்சிரும். இது வரைக்கும் நான் எத்தனையோ தடவை நான் இதை ஓதியிருக்கேன். ஒரு தேவைகளுக்காக நான் நிறைய தேவைகளுக்காக ஓதியிருக்கேன். ஒரு தடவை கூட எனக்கு கிடைக்காம இருந்ததே கிடையாது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட ஓதி பாருங்க. விரைவிலே நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். 100% கூட இல்லை, 200% கூட நான் வந்து ரொம்ப உறுதியா வாக்களிப்பேன். ஏன்னா இது அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான சூரா. அதனால இதை யாருமே ஸ்கிப் பண்ணாம இந்த சூறாவை தினம்தோறும் உங்க வாழ்க்கையில மறக்காம தவறாம ஓதக்கூடியவர்களா இருங்க. கண்கூடான பலனை உங்களால பார்க்க முடியும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட ஓதி பாருங்க. நல்ல பலன் உங்களுக்கு விரைவிலேயே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.